இன்னொருத்தர் க தப்பா தெரியும் அது என்ன? இப்ப ஒரு மாமிச கடைக்காரர் இருக்காரு. அவர் பார்வையில அந்த மாமிசத்துக்கு ஒரு ஆடோ ஒரு விலங்கினத்தை கொன்னு அவர் வியாபாரம் பண்றது அவர் தொழில். அவர் பா பார்வையில அது தப்பு இல்லைன்னு ஆயிப்போகுது. ஆனா அங்க ஒரு உயிர் கொல்லப்படுறதுனால அது ஒரு பாவம் தானே?
பாவம்தான் அது, பாவம்தான்
அவர் கர்மா, அது அவரோட கர்மா.
இல்ல இப்ப அப்ப நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பார்வையிலேயே அந்த கர்மா வித்தியாசப்படுது.
அது, பாவம்தான். இருங்க ஒரு நிமிஷம். அவர் அது செஞ்சது பாவம்தான். ஆந்திராவில் வந்து ஒரு சாஹிப்பு வந்து ஒரு கடை வச்சு, கறிக்கடை வச்சு வியாபாரம் பண்ணுறாரு. அவர் பேர் வந்து எனக்கு சரியாக இப்போ தன்வந்திரி இல்லை, விஸ்வகர்மாவா இல்லையே. ஆந்திராவில் ஒரு பெரிய வீரமா வீர பிரம்மையங்கார் வீர பிரம்மங்காரு.
வீர பிரம்மக்காரர்.
அவர் வந்து ஒரு ஆட்டு கடையில், அது கடை ஆட்டுக்கறி கடை லைனாக ஆட்டு இதாக வெட்டி தொங்க விட்டுருக்காரு. அவர் தெரிஞ்சிச்சு இவனுக்கு வந்து அந்த அந்த கர்மா வந்து முடிய போகுது, இவன் வந்து நல்ல நிலைக்கு வரப்போகிறான், அந்த அந்த கட்டம் முடிய போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட போகிறார். ஏன்பா இந்த மாதிரிலாம் இப்போ பண்ணுற, இதை வெட்டி இதெல்லாம் பண்ணுறிய, பாவம் இல்லையா, இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாரு. இவெல்லாம் சொல்கிறல்ல, நான் வெட்டிட்டேன், உன்னால் முடிஞ்சால் உயிர் வர நான் ஒத்துக்கிறேன் நீ சொல்கிறது அப்படின்னு. நீ எந்தெந்த ஆடு தோலெல்லாம் உரிச்செல்லாம் அந்த தோலெல்லாம் எடுத்து அதில் போத்து அப்படின்னு சொன்னார். எடுத்து போத்துனார். எல்லா ஆடும் உயிர் வந்து அப்படியே கடையை விட்டு இறங்கி இவர் பின்னாடி போகிறாரு. அவர் தான் அவருக்கு சிஷ்யன். இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, அவரோட அறியாமையை விளக்கணுன்னா இவர் பின்னாடி போக ஆரம்பிச்சார். இந்த மாதிரி நீங்களும் அறியாமையில் இருக்கீங்க. அது எப்போ உங்களுக்கு விலகுதோ நீங்கள் வந்து புண்ணிய பலனை தேடி போவீங்க. அது வரைக்கும் இதுதான் தர்மம்னு நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க, உங்களுக்கு அது தர்மம். அதான் அது அதுதான்.
அதை தான் கேட்குறேன் நான். இப்ப கடையை திறந்து கடையை மூடுற வரைக்குமே ஒரு நா- ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வராங்களோ எத்தனை பேருக்கு அதுக்கேற்ற மாதிரி பொய் மேல பொய் சொல்லி தான் வியாபாரம்ன்றது ஒரு பொய் மொய் எல்லாம் கலந்து தான் இருக்கணும் போது இப்ப அதுவுமே இந்த உலக எல்லாத்துலயுமே மாறி மாறி அந்த பொய்யவே சொல்லிட்டு இருக்கும்போது அதுல இருந்து
ஆமாங்க. இப்போ ஒன்றும் வேண்டாம், இந்த உலகன்றது வந்து மாயை இல்லைங்களா? இந்த மாயைன்றது எல்லாமே பொய் தான். மாயைனால பொய் தான். இந்த பொய்யை எது இயக்குது தெரியுமா? மெய் தான் இயக்குது. அந்த மெய் இயக்க இயக்கிறதை விட்டுட்டோம்னா இது பொய்யாயிடுது. இது காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா. இந்த உடம்பை பற்றி சொல்கிறாங்க. இப்போ இது வந்து பொய், ஆனால் இது இருக்கிற பொருள் மெய் இயக்கிறது. அது போயிடுச்சுன்னா இந்த இந்த உருவமே அழிஞ்சிடும். அப்போ இருந்தது நமக்கு இதுதான் உண்மைன்னு நீங்கள் வாழ்கிறீங்கல்ல, அப்போ அது பொய்ன்னு தெரிஞ்சிடும். அந்த பொய்ன்னு தெரியும் போது நீங்கள் அங்கே இல்லை.
உங்கள் ஆன்மா அங்கே கிடையாது. அது இருக்கும்போதே அதை உணரணும். அதுக்கு தான் நம்ம வந்து இந்த உபதேசத்தை வாங்கி பயிற்சி பண்ணி அது இருக்கும்போது நன்மை தீமை தெரிஞ்சுக்கங்க. நன்மை தீமை தெரியும் போது உங்களுக்கு அதை அழிச்சிக்க முடியும் ஈஸியாக அப்படின்னு சொல்லக்கூடியது அதுதான். அதுதான் அங்கே அவருக்கு நடந்தது. வீரபிரம்மங்காரு அந்த சாயிப்புக்கு செஞ்சு காமிச்ச அந்த இது. அதுபோல் நம்ம வந்து இந்த கர்மாவை வந்து சுமந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம். ஏன் இந்த விடுதலை கிடைக்குமான்னு தான் நம்ம எல்லாம் சிவபக்தனாகி சுற்றிட்டு இருக்கோம். அவர் தான் ஒரு ஆள் தான் நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். அவர் நமக்குள்ளே இருக்கார். அவரை நீங்கள் கண்டு தரிசிக்கிறீங்களா? என்னைக்கு நீங்கள் தரிசிக்கிறீங்களா அது முடியும். அந்த நாள் உங்களுக்கு விடுதலை நாள். அப்போ எல்லாம் அனைத்துலேருந்து விடுதலை அளிக்கப்படும். அது எவ்வளோ நேரத்துலன்னா இவ்வளோ நேரத்தில், நொடி பொழுதுல. புரியுதுங்களா? இதுதான் ஒரு இயேசுநாதர் வந்து சொல்கிறாரு. இப்போ இந்த பரலோக மந்திரம்னு அதில் ஒன்று சொல்லுவாங்க. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உங்கள் நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உங்கள் சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. அப்படி தான் வேண்டணும். நீங்கள் வந்து நீங்கள் அங்கே அவ்வளோ சௌரியமாக இருக்கீங்க, எல்லாம் இருக்கீங்க, நீங்கள் ஜீவராசிங்க எல்லாம் கஷ்டப்படுது. ஒரு நல்ல ஆத்மா அப்படி தான் வேண்டிக்கணும் இல்லைங்களா? அப்போ நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வேண்டும் போது எங்களுக்கு தேவையான உணவு அளிச்சிருங்க, என் மேலே கோவப்படுறவனை என்னை அடிக்கிறவனை நான் பொறுத்தரணும், அதுக்குண்டான என் மனப்பக்குவத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன்னு சொல்கிறார். அப்போ ஒரு மனுஷன் இந்த உலக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு கடைசியில் அவன் உயிர் ஜீவன் பிரிகிற தருவாயில் அவன் என்ன நினைக்கிறானோ அந்த நினைப்புக்கு தகுந்த மாதிரி பிறப்படுத்துருவான். புரியுதுங்களா? அதையே நீங்கள் தான் நிர்ணயிக்கிறீங்க.
அடுத்த ஜென்மம் என்னவா வேணும்?
என்னவா வேணும்னு நீங்கள் தான் நிர்ணயிக்கிறீங்க. அப்போ நீங்கள் அந்த அந்த என்ன என்ன இல்லைன்னு வச்சிங்களேன், பிறப்பு கிடையாது. இங்கே பாருங்க, உங்களுக்கு மனம் அடங்காத வரைக்கும் நீங்கள் குருவை பார்க்க முடியாது. குருவை பார்க்காத மாதிரி வரைக்கும் இறைவனை பார்க்க முடியாது. அப்போ மனம் அடங்கிறது எதை எப்படி பண்ண முடியுமோ அதை பண்ணணும். அதுதான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் இந்த வித்த புக்கை வாங்கி படிங்க, அனைத்துக்கும் உங்களுக்கு விடை கிடைக்கும். அப்புறம் உங்களே நீங்களே படிக்கணும். அதை முதல்ல படிக்கணும். அதுக்கப்புறம் உங்களே நீங்கள் படிக்கும்போது இது எல்லாத்துக்கும் தீர்வு உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். இப்போ நான் எவ்வளவு சொன்னாலும் நீங்கள் உங்களுக்கு அதில் சந்தேகம் இருக்கும், உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கிளாரிஃபிகேஷன் நடக்கும். புரியுதுங்களா? களவு மனம் கற்பு மனம்னு ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு மனம் இருக்குது. என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு மனம், உள்ளுக்குள்ளே ஒரு கால்குலேஷன் போடும், அது ஒரு மனம். ரெண்டு மனம். இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக விடுற மாதிரி தெரியுது, அதெல்லாம் உண்மை இருக்குதா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு ஒரு மனசு உள்ளே இருந்து சொல்லும். இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்பா அப்படின்னு ஒரு மனசு சொல்லும். இப்போ ரெண்டு மனம் இருக்குது. இந்த ரெண்டு மனம் ஒன்று படும்போது தான், ஒன்று பட்டுச்சுன்னா மனமற்ற நிலைக்கு போயிடுவீங்க. அப்போ தான் உண்மையான தத்துவம் உங்களுக்கு வழங்கும். அப்போ தான் குரு யாருன்னு நீங்கள் பார்ப்பீங்க. புரியுதுங்களா? அடங்கிய மனமே குரு.
மனம் அடங்கணும். மனதினால்தான் எல்லாம் வந்து மனிதன் படும் துன்பங்கள் யாவும் மனதினால் வந்த நோயடான்னு சொல்கிறான். அந்த நோய்க்கு மருந்தே மனசில் தான் இருக்குது. அந்த மனசை நாம் அறுக்கணும், மனசை கொல்லணும். நாம் பிறவா நிலைக்கு போயிடுவோம்.